Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் பிலிப்பியர் நான்கு பத்தொன்பது. என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நிறைவாக்குகிற தேவன் நம் அருகிலே வந்திருக்கின்றார். ஒருவேளை உங்கள் இல்லத்திலோ உள்ளத்திலோ குறைகள் காணப்பட்டால் அதை பற்றி கவலைப்படாமல் கர்த்தரிடம் உங்கள் விண்ணப்பங்களை ஏறெடுத்து உங்கள் குறைகளை நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கர்த்தர் நம் குறைகளை நீக்கி அவைகளை நிறைவாக்க வல்லவராயிருக்கின்றார். ஆம், அவர் கிறிஸ்து இயேசுவின் மகிமையிலே நம்மை நிறைவாக்க வல்லவராயிருக்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர். அவர் எல்லாவற்றையும் படைத்தவர், எல்லாருக்கும் எல்லாவற்றையும் அருளி செய்கின்றவர். யார் யாருக்கு என்னென்ன தேவை என்பதை அறிந்து முன்கூட்டியே தந்து அவரவர்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற தேவன் நம் அருகிலே இருக்கின்றார். இன்று ஒருவேளை உங்கள் இல்லத்திலே உள்ளத்திலே சமாதான குறைவு, சந்தோஷ குறைவு, நிம்மதி குறைவு, இப்படி பல குறைவுகள் காணப்படலாம். கவலைப்படாதீர்கள். கர்த்தரை அழைத்து, கர்த்தாவே, என் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்க உம்மால் மட்டுமே முடியும் என்று அவரை சார்ந்து வாழும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் குறைவுகள் யாவும் நிறைவாக்கப்படும். ஆம், கர்த்தர் நம் அருகிலே வந்து நம் விண்ணப்பங்களின் சத்தங்களை கேட்டு நம் குறைகளை நீக்கி நிறைவாக்க வல்லவராயிருக்கின்றார். நாம் செய்ய வேண்டுவதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தரை முழுமையாக சார்ந்து வாழ்ந்து அவரை விசுவாசித்து அவரிலே நம்பிக்கை கொண்டு அவருக்கென்று சாட்சியாக வாழ வேண்டும். இதைத்தான் கர்த்தரும் எதிர்பார்க்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, உங்கள் வாழ்விலே எப்படிப்பட்ட குறைவுகள் இருந்தாலும் கவலைப்படாதீர்கள். நிறைவாக்குகிற தேவன் நம்முள் வந்திருக்கின்றார். நம்மை நிறைவாக்கி ஆசீர்வதிப்பதே அவருடைய சித்தமாயிருக்கிறது. நாம் அவரை அழைத்து நம் குறைவுகளை நிறைவாக்கி ஆண்டவருக்கென்று சாட்சிகளாக ஜீவிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் குறைவுகளை நீர் நிறைவாக்குகிறீர் என்ற உயரிய எங்களுக்கு அனுபவத்தை கொடுத்திருப்பதற்காய் நன்றி அப்பா. எந்த சூழ்நிலையிலும் நீர் எங்களை கைவிடாமல் எங்கள் குறைவுகளை நிறைவாக்கி ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை நாங்கள் மனிதர்களை நாடி போகலாம், சக தோழர்களை நாடி போகலாம், ஆனாலும் அவர்கள் கைவிட்ட நிலையிலே நீர் எங்களை கைவிடாமல் பாதுகாத்து வந்த தூய அன்பிற்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இந்த நாளிலும் எங்களுடைய குறைவுகளை எல்லாம் உம் பாதத்திலே நாங்கள் கொண்டு வந்து வைக்கிறோம். எல்லா குறைகளையும் நீக்கி நீர் கர்த்தாவே கிறிஸ்து இயேசுவுக்குள் எங்களை மகிமையிலே சிறக்க பண்ணுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கும் உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி இன்னும் மகிழ்ச்சியாக மேன்மையாக வைக்க வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆயினும் கர்த்தாவே, எங்கள் சித்தமல்ல, உம்முடைய திருவுள சித்தத்தின்படி எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.